நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, மீண்டும் இந்தியாவை சீண்டிய பாகிஸ்தான், வீறு கொண்டு எழுந்த இந்தியா, தரமான சம்பவம் காத்திருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு நாமெல்லாம் வந்து மீண்டும் ஒரு தரமான சம்பவத்தை பார்க்கத்தான் போறோம். அது நிகழத்தான் போகுது. அதற்கு தான் பாகிஸ்தானுடைய இராணுவ படை தளபதி அசீம் முனீர் வார்த்தையை விட்டிருக்கிறான். அடா, அவன் வார்த்தையெல்லாம் ஒரு பெரிய வார்த்தையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டீங்கன்னா, பெகல்காம் தாக்குதல் நடைபெறுவதற்கு முன்பாக அசீம் முனீரினுடைய அவதூறு பேச்சால தான் இந்த தாக்குதலே நடந்தது என்று இந்தியா தரப்புல குற்றச்சாட்டு வைக்கப்பட்டதுங்க. அந்த அளவுக்கு அசீம் முனீரை பொறுத்த வரைக்கும் மத வெறி கொண்டவங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், அல்லாவால் ரட்சிக்கப்பட்ட ஒரே நாடு பாகிஸ்தான் தானாம். இறைவனால் ஒட்டுமொத்த வளங்களும் பாகிஸ்தானுக்கு தான் கொடுத்துருக்காங்களாம். பாகிஸ்தான்ல இருக்கிறவங்க தான் இஸ்லாமியர்களாம். இந்தியாவில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே இந்துக்கள் தானாம். இந்தியா நமக்கு ஹராமு, இந்துக்கள் நமக்கு ஒட்டுமொத்த பேரும் எதிரிகள். அதனால யார் நமக்கு தீங்கிழைத்தாலும் சரி, இந்தியாவிலிருந்து இஸ்லாமியர்களோ இந்துக்களோ ஒட்டுமொத்த பேரையும் அழிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்தியாவுக்கு எதிராக மதவெறி கொண்ட கும்பல் மற்றும் பயங்கரவாதிகளுக்கு மத்தியில இப்படி பேசினா மதவெறியை தூண்டும் விதமாக இந்துக்கள் என்றாலே காஃபியர்கள் தான், கொன்று தான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டான் வெளிப்படையாகவே. அதற்கு பிறகுதான் பெகல்காம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தாக்குதலே நடந்தது. அதற்கு பிறகுதான் ஆபரேஷன் சிந்தூரை நம்ம முன்னெடுத்தோம். எப்போதெல்லாம் பாகிஸ்தான்ல உள்நாட்டு குழப்பம் ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் அண்டை நாட்டை சீண்டுவது பாகிஸ்தானுக்கு வாடிக்கையா இருந்தது. அப்படிதான் பெகல்காம்ல வந்து சீண்டனாங்க. நம்ம தருமடி கொடுத்தோம். அப்படி தருமடி கொடுக்கின்ற போதே பாகிஸ்தானுக்கு ஒரு பாடத்தை நடத்தணும். என்ன தெரியுமா? இனிமே எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை நீ ஊக்குவித்தேன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் பாகிஸ்தான் இருக்காது. எல்லை தாண்டி ஒரு பயங்கரவாதி வந்து இந்தியாவுக்குள்ள தாக்குதல் தொடுத்தாலும் அது பயங்கரவாத தாக்குதலாக எடுத்துக்கொள்ள மாட்டோம், பாகிஸ்தான் தாக்குதலாகத்தான் எடுத்துக்கொள்ளும். அதனால பயங்கரவாதியை ஒழிக்கிறோமோ இல்லையோ பாகிஸ்தானை ஒழிச்சிருவோம் பார்த்துக்க அப்படின்னு இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் போர் நிறுத்த ஒப்பந்தத்துல இதெல்லாம் பேசிதான் ஒரு முடிவுக்கு வந்தாங்க. ஆபரேஷன் சிந்தூர் முடிவடையல, நம்ம நாட்டு ஆட்சியாளர்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எந்த விதத்துல அப்படின்னு பார்க்கும்போது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் வர்த்தகம் கிடையாது, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் விமான சேவை கிடையாது. ஏன் பாகிஸ்தான் வழியாக கூட விமான சேவை கிடையாது. பாகிஸ்தான் இந்திய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவர் ஒருவர் தொடர்பு கொள்ள முடியாது, கடித போக்குவரத்து கூட கிடையாது. இப்படி பாகிஸ்தானுக்கும் நமக்கும் ஆபரேஷன் சிந்தூரானது சிந்து நதி நீர் ஒப்பந்தம் வரைக்கும் போய் நிற்குது, தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. அதனால பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டை இப்போதைக்கு சீண்ட மாட்டான். ஆனா உள்நாட்டு குழப்பமானது இன்னைக்கு உச்சம் தொட்டு இருக்கிறது. பல மாகாணங்களை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானை விட்டு பிரிய வேண்டும் என்று நினைக்கிறாங்க.
அதனால அந்த மாகாணத்தினுடைய கவனத்தெல்லாம் திசை திருப்ப வேண்டும் என்றால் மீண்டும் பாகிஸ்தானுக்கு ஒரு போர் தேவைப்படுகிறது. இந்தியா மீது கை வைக்க முடியாது, அனுபவிச்சாச்சு. ஆனால் ஆப்கான் மீது கை வச்சா என்ன, அவங்ககிட்ட என்ன ராணுவ பலமா இருக்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்ட அசீம் முனீர் வந்து பாத்தீங்கன்னா ஆப்கான் மீது கை வச்சான். ஆப்கானிஸ்தான் நல்ல பாடம் புகட்டினார்கள். பிறகு போர் நிறுத்தம் ஏற்பட்டது. போர் நிறுத்தத்தை மீறினா பாகிஸ்தான்காரன். பிறகு ஆப்கான்காரங்க நல்ல பாடம் புகட்டினார்கள். மீண்டும் நேத்து கத்தார் இடத்துல பாகிஸ்தான்காரன் ஓடி இருக்கிறான். ஓடி போய் எப்பா ஆப்கான்காரங்க போரை நிறுத்த சொல்லுங்க, தற்கொலைப்படை தாக்குதல் தொடுத்துறாங்க, எல்லை தாண்டி பாகிஸ்தானுக்குள்ள வந்துட்டாங்க, பல மாகாணங்கள்லையும் தற்கொலைப்படை தாக்குதல் தொடுக்கிறாங்க, பல இடங்கள் சேதமடைகிறது, பல பேர் உயிரிழக்கின்றார்கள். இந்த மாதிரியான தாக்குதல் நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, உடனடியாக போர் நிறுத்தத்துக்கு நாங்கள் ஒத்துக்கிறோம், நீண்ட நாள் போர் நிறுத்தத்துக்கே ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. பிறகு கத்தாரும் துருக்கியும் ஆப்கான் மற்றும் பாகிஸ்தானை கூப்பிட்டு இன்னைக்கு போர் நிறுத்தத்துக்கு ஒத்துங்கப்பா அப்படின்னு பஞ்சாயத்து பண்ணி ரெண்டு பேரும் எல்லைகளை இப்போது அமைதியை கடைபிடித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அசீம் முனீரை பொறுத்த வரைக்கும் திசை திருப்புவதிலும் சரி, இரண்டாவது பிரச்சனையை உருவாக்குவதிலும் சரி வல்லவனா இருக்கிறான்பா. அது மட்டும் கிடையாது, கைபர் பக்துன்க்வா மாகாணத்துல அபோதாபாத் நகர்ல ராணுவ அகாடமியில போய் பயிற்சி பெற்ற ராணுவ வீரர்கள் மத்தியில இந்த அசீம் முனீர் பேசுகின்ற போது பல சர்ச்சைக்குரிய விஷயங்களை பேசியிருக்கான். முதல்ல என்ன பேசுறான்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தான் முழுவதுமே வந்து அணுமயமாக்கப்பட்டு விட்டது. அணுமயமாக்கப்பட்ட பாகிஸ்தானுக்கு எதிராக யாரும் போர் தொடுக்க போறது கிடையாது, அதனால போருக்கு அவசியம் இல்லை. ஆனால் ஒருவேளை இந்தியா பாகிஸ்தான் மீது போர் தொடுக்க வேண்டும் என்றால் வரைபடத்தில் இந்தியாவே இருக்காது, பெரும் சேதம் இருக்கும். உலக தலைவர்களால் கணிக்க முடியாத அளவுக்கு சேதத்தை ஏற்படுத்துவோம். அதனால துணிச்சலாக பாகிஸ்தான் மீது இனி இந்தியா கை வைக்கவே முடியாது, அணுமயமாக்கப்பட்டு விட்டது அப்படின்னு அசீம் முனீர் பேசிக்கிறாம்பா. அப்படின்னா இலகுரக ஏவுகணையிலிருந்து நீண்ட தொலைவு சென்று தாக்கக்கூடிய ஏவுகணை வரைக்கும், கனரக ஏவுகணை வரைக்கும் ஒட்டுமொத்தமாக நாங்க அணுவை கட்டமைத்திருக்கின்றோம். மொத்தமாக அணுமயமாக மாற்றப்பட்டிருக்கிறது எங்களுடைய ஆயுதங்கள். அதனால இந்தியா சாதாரண ஏவுகணை ஏவுனா நாங்க அணுமயமாக்கப்பட்ட ஏவுகணை தான் ஏவுவோம், அதற்கு பிறகு இந்தியா அவ்வளவுதான் பஸ்மம் ஆயிடும் அப்படின்னு நேத்து மறைமுகமா பேசியிருக்கிறான். அது மட்டும் கிடையாது, ஆபரேஷன் சிந்தூர் இல்லையா, அந்த ஆபரேஷன் சிந்தூரை வந்து பாகிஸ்தான் வெளிநாட்டு உதவியுடன் தான் வந்து போர் செய்தது. ஒன்று வெளிநாட்டு ஆயுதங்கள், நாமளும் வெளிநாட்டு ஆயுதங்கள் கொண்டிருந்தோம், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனா பாகிஸ்தான்காரனை பொறுத்த வரைக்கும் அவனுடைய எக்யூப்மெண்ட்டை இயக்குவதற்கே வந்து பாகிஸ்தான் வீரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முடியாத ஒரு தருணம். அதனால என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நேரா சைனா கிட்ட போயிட்டு, ஏம்பா ஆயுதங்களை கொடுத்தீங்க, எப்படி இயக்க வேண்டும் என்று எங்களுக்கு பயிற்சி கொடுக்கவே இல்லை. இப்போதைக்கு ஆபரேஷன் சிந்தூர்ல எங்களை அடிச்சு நொறுக்குறாங்க. ஏவுகணை ஏவனா கூட வந்து பாத்தீங்கன்னா இந்தியா மீது போய் விழ மாட்டேங்குது, நீங்களே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீனாவினுடைய என்ஜினியர்ஸை கூப்பிட்டு அதுக்கு பிறகு ஏவுகணையை ஏவனாங்க பாகிஸ்தான்காரங்க. அதனால ஆபரேஷன் சிந்தூர்ல வெளிநாட்டு உதவியுடன் தான் பாகிஸ்தான்காரன் நம் மீது போரே தொடுத்தான். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் மீது அவதூறு பரப்புறது தான். வெளிநாட்டு உதவியுடன் தான் பாகிஸ்தான் இந்தியா மீது போர் தொடுத்தது என்று சொல்லிட்டு, ஆனா நாம வெளிநாட்டு உதவியுடன் போர் தொடுக்கவே இல்லை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய ராணுவப்படை தளபதி பேசியிருக்கான். அது மட்டும் கிடையாது, எங்களை ஒருபோதும் இந்தியா மிரட்ட முடியாது, வார்த்தைகளால் வற்புறுத்தி அடிபணிய வைக்க முடியாது, இந்தியாவுடைய அனைத்து அச்சுறுத்தல்களையும் நாங்க ஏற்கனவே பார்த்துட்டோம், புதுசா என்ன மிரட்ட போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நம்முடைய ஆயுதங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்கால திறனை கொண்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தொழில்நுட்பமானது இன்னைக்கு மட்டும்தான் பயன்படும், அப்புறம் ஆயுதத்தை தூக்கி போட்டணும் புதுசு வாங்கணும் அப்படின்னு இல்லாம நம்முடைய ஆயுதங்கள் அத்தனையும் வந்து தொலைநோக்கு திறன் கொண்டது. இப்ப நம்ம தயாரிக்கின்ற ஆயுதங்கள் வந்து உலகத்திலே இல்லாத அளவுக்கு நவீனமயமானது, எதிர்கால போருக்கானது. ஆனால் நம்முடைய எல்லா ஆயுதங்களும் வந்து தொலைநோக்கு திறன் கொண்டது. இந்தியா கிட்ட அந்த மாதிரிலாம் கிடையாது, புராண ஆயுதங்களை வச்சிருக்காங்க அப்படின்னு அசீம் முனீர் பேசியிருக்கிறான். அவனுடைய ஆயுத வலிமை என்ன என்பதை பற்றி ஆபரேஷன் சிந்தூர்ல பார்த்துட்டோம். ஏங்க இங்க ஆப்கானே அவனால எதிர்கொள்ள முடியல, அண்டை நாடோ இல்ல ஆதரவு நாடுகிட்டயோ போய் காப்பாத்துங்க அப்படின்னு கெஞ்சுறான். இந்த மாதிரியான வீராவேசமான பேச்சை ஆப்கான் இடத்துல காட்டலாம் இல்லையா? போர் நடந்துகிட்டே இருக்குது. அதனால சும்மா தொலைநோக்கு திறன் கொண்ட ஆயுதங்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு நம்மளை ஏமாத்திட்டு இருக்கிறான். அது மட்டும் கிடையாது, பாகிஸ்தானை பலவீனப்படுத்த நாம பயங்கரவாதிகளை பயன்படுத்துறோமா. ஏற்கனவே இதே அசீம் முனீர் தான், அதே மாதிரி அந்த நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜி அசீப் ரெண்டு பேரும் சொன்னாங்க, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தெருக்கி தாலிபானுக்கு இந்தியா தான் பணம் கொடுக்குது. இன்னைக்கு அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் மூலமாக பாகிஸ்தான் மீது போர் தொடுக்கிறாங்க, டெல்லியிலிருந்து தான் முடிவெடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருந்தான். இப்போதும் அப்படிதான், பாகிஸ்தான்ல தற்கொலைப்படை தாக்குதல் நடக்கிறது, எல்லையிலும் போர் நடக்கிறது, அதுக்கெல்லாம் இந்தியா தான் பயங்கரவாதிகளை பயன்படுத்துது. அதெல்லாம் பயன்படுத்தி பாகிஸ்தானை சீர்குலைத்திட முடியாது, இன்னைக்கு தொட சொல்லு நாளைக்கு இந்தியா காலி அப்படின்னு பேசியிருக்கிறான். அதுக்கப்புறம் காஷ்மீரை பற்றி பேசலன்னா ராணுவ வீரர்களுக்கு, அதாவது பாகிஸ்தான் ராணுவ வீரர்களுக்கு உணர்ச்சி வராது, பாகிஸ்தான் மக்களுடைய கவனத்தையும் திசை திருப்ப முடியாது. அதனால காஷ்மீர் பிரச்சனையை சர்வதேச விதிகளுக்கு ஏற்ப நாம் அதை தீர்க்கணும். காஷ்மீர் பிரச்சனையை பாகிஸ்தானும் இந்தியாவும் பேசி தீர்த்து கொள்ள முடியாது, மூன்றாவது நாடு தான் தலையிடணும், குறிப்பா ஐநா தலையிட வேண்டும். அதனால காஷ்மீர் மக்களுக்கு நாங்க தார்மீக பாதுகாப்பு தருவோம், எங்களுடைய ஆதரவு எப்போதும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிச்சிருக்கிறான். ஸோ இது வந்து இந்தியாவுடைய உள்நாட்டு விஷயங்களை அப்பட்டமா பொது வெளியில பேசுறது.
ரெண்டாவது, ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாகவும் சரி, அதே மாதிரி அந்த நாட்டு மக்களை வந்து இந்தியாவுக்கு எதிராக திருப்புவதா இருந்தாலும் சரி, எல்லாருமே கிளர்ச்சி செய்து விடுற மாதிரியே இருக்குது உள்நாட்டு குழப்பங்களை திருப்பி விடுறதுக்கு. அதனால இந்தியா பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் விஷயத்துல எப்போதுமே எச்சரிக்கையாக தான் இருக்கிறது. நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பிரம்மோஸ் ஏவுகணை தயாரிப்பு மற்றும் சோதனை மையத்தை தொடங்கி வச்சாரு. முதன்முறையாக பிரம்மோஸ் ஏவுகணையானது உற்பத்தி செய்யப்பட்டு வெளியிடப்பட்டது. அப்படி வெளியிடப்பட்ட விழாவில் சொன்னாரு, பிரம்மோஸ் ஏவுகணை இது ஒரு தொழில்நுட்பம் மட்டும் கிடையாது, இந்தியாவினுடைய தற்போதைய பாதுகாப்பு கவசம். ஆபரேஷன் சிந்தூர்ல இந்த பிரம்மோஸ் ஏவுகணையானது என்ன பண்ணிச்சு என்று பாகிஸ்தானுக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, இந்த பிரம்மோஸ் ஏவுகணையானது பாகிஸ்தானுடைய ஒவ்வொரு பகுதியும் குறிவைத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. பிரம்மோஸ் ஏவுகணையுடைய வேகமா இருந்தாலும் சரி, அதனுடைய தொலைவா இருந்தாலும் சரி, பிரம்மோஸினுடைய எல்லையை தாண்டி கிடையாது பாகிஸ்தான்ல. அதனால பிரம்மோஸினுடைய கண்காணிப்புல தான் பாகிஸ்தான் இருக்குது அப்படின்னு சொன்னாரு. ரெண்டாவது, பிரம்மோஸ் ஏவுகணை தொடர்பாக நாம சாதாரண எடுத்துக்கொள்ள வேண்டாம். இப்போதே வந்து 4000 கோடிக்கு பிரம்மோஸ் ஏவுகணையை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இரண்டு நாடுகள் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. பிரம்மோஸ் ஏவுகணை உற்பத்தி மையமானது அறிவுசார் மையமாக இருக்கும், பாதுகாப்பு மையமாகவும் அமையும் இனி வருங்காலத்துல அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் வந்து பிரம்மோஸினுடைய கண்காணிப்புல ஒவ்வொரு பகுதியும் இருக்கிறது. பாகிஸ்தான் வாலாட்டினா அவ்வளவுதான்டா, வால் துண்டாக்கப்படும் அப்படின்னு சொன்னாரு. ஒருவேளை உள்நாட்டு குழப்பத்தை திசை திருப்புவதற்காக ஆப்கானுக்கு பிறகு இந்தியா மீது கை வைத்து திசை திருப்பலாம் என்று பார்த்தால் தரமான சம்பவம் காத்திருக்குது என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. பிரம்மோஸ் ஏவுகணை மட்டும் கிடையாது, இந்தியா புதுசாக வாங்குகின்ற ஒவ்வொரு ஆயுதமாக இருந்தாலும் சரி, ஒரு நாட்டிடம் இருந்தே வாங்கல, பல்வேறு நாட்டிடம் இருந்து நம்ம ஆயுதங்களை வாங்குறோம். இந்த ஆயுதங்கள் அத்தனையும் இந்தியாவுடைய பாதுகாப்பு கருதி வாங்கப்படுகின்ற ஆயுதங்கள். ஆடா, எவன் இலவசமாக கொடுக்குறான், எவன் காசு கம்மியாக கொடுக்குறான் அப்படின்னு பார்த்து வாங்குறது பாகிஸ்தான். மேக்சிமம் அமெரிக்கா கிட்ட இருந்து பாகிஸ்தான் ஆயுதங்கள் வாங்குறது கிடையாது. அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்குற ஆயுதங்கள் நம்பிக்கைக்குரியவை. ஆனால் அவன் சீனா கிட்ட இருந்து தான் வாங்குறான். அந்த ஆயுதங்கள் எந்த அளவுக்கு பொட்டு வெடி மாதிரி போச்சுன்றது எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லை, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நாம தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஏவுகணை சோதனை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம் ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு. ஆனால் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எங்கேயாவது ஏவுகணை சோதனை செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு செய்தி வந்திருக்கிறதா? ஆரம்ப காலகட்டத்தில் ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இந்தியா சோதனை செஞ்சா பாகிஸ்தானும் சோதனை செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. ஆனால் அவனிடத்துல நிதி எங்க இருக்கிறது? அதனால நம்ம தொடர்ச்சியாக ஏவுகணை வந்து பார்த்தீங்கன்னா திறனை மேம்படுத்தி கொண்டே இருக்கின்றோம். தொலைவுகளாக இருக்கலாம், தாக்குதல் திறனாக இருக்கலாம், துல்லியமாக இருக்கலாம், நாம மேம்படுத்தி கொண்டே இருக்கிறோம். அதே மாதிரி பிரான்ஸ் கிட்ட மட்டும் இல்லாம இங்கிலாந்து, அமெரிக்கா, ரஷ்யா இப்படி போர்க்களத்தில் சோதிக்கப்பட்ட ஆயுதங்களே வெளிநாட்டிலிருந்து நாம வாங்கி குவித்து கொண்டே இருக்கிறோம். அதனால ஒருவேளை சர்ச்சைக்குரிய பேச்சை பேசியிருக்கின்ற அசீம் முனீர் இந்தியா மீது கை வைக்கலாம், நம்ம நாட்டு உள்நாட்டு குழப்பத்தை திசை திருப்பலாம் என்று எண்ணம் நினைச்சு தொட்டான்னா தரமான சம்பவம் இருக்கிறது. பிரம்மோஸ் ஆனது இன்னும் 2 ஆண்டு காலத்துல நாம எதிர்பார்க்காத அளவுக்கு உற்பத்தியை செய்து குவிச்சிடுமா உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கம்பெனி. அதுக்கு பிறகு பாகிஸ்தான் வரைபடத்துல தேடத்தான் வேண்டும். இதற்கு இடையில நான் ஒரு செய்தியை கேள்விப்பட்டேன். விமானப்படையினுடைய திறன்ல இந்தியா மூன்றாவது இடம் வந்திருப்பதாக சொல்லியிருக்காங்க. முதல்ல அமெரிக்கா, ரெண்டாவது ரஷ்யா, மூன்றாவது இடத்துல இந்தியா வந்திருப்பதாகவும், கிட்டத்தட்ட 0.4% சீனாவை முந்தி முன்னுக்கு வந்திருப்பதாகவும், சீனா நான்காவது இடத்துல இருப்பதாகவும் தகவல் தெரிகிறது. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் விமானப்படையினுடைய திறன்ல 48வது இடத்துல இருக்குதாம். ஆனா இவன் சொல்றான், பாகிஸ்தான் முழுவதுமே வந்து அணுமயமாக்கப்பட்டு விட்டது, இந்தியா தொட்டா கெட்டதுதான். உலக தலைவர்கள், உலக அறிவியல் அறிஞர்கள் கணிக்க முடியாத அளவுக்கு இந்தியா பேரழிவை சந்திக்கும் அப்படின்னு திமிர் பேச்சு பேசியிருக்கிறான். ஸோ பார்க்கலாம், அரசியல் காரணங்களுக்காகவா இல்லை ராணுவ வீரர்களை ஊக்குவிப்பதற்காக இப்படி பேசியிருக்கானா என்று நமக்கு தெரியல. அது மட்டும் இல்லை, பாகிஸ்தானுடைய ஒவ்வொரு பகுதியும் பாதுகாப்பாக இல்லை என்பது பாகிஸ்தானுக்கே தெரியும், நம்ம சொல்லி தெரிந்து கொள்ள வேண்டியது கிடையாது. மீண்டும் ஒரு ஆபரேஷன் சிந்தூர் வருமா? ஏன்னா தொடர்ச்சியாக அடாவடி பேச்சே பேசிட்டு இருக்கானுங்க பாகிஸ்தான் இருக்கக்கூடியவங்க அத்தனை பேரும். அந்த நாட்டுடைய பிரைம் மினிஸ்டர் கூட சொன்னாரு, இந்தியா பொறுத்த வரைக்கும் ஆப்கான் மூலமாக எங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கிறது, ஆனால் எங்களுடைய ஒட்டுமொத்த திறனையும் திரட்டி இந்தியா மீது போர் தொடுத்தோம் என்றால் இந்தியா சமாளிக்க முடியாது அப்படின்னு ஒரு 4 நாளைக்கு முன்பாக தான் சொன்னார். இப்போ அதே டோன்ல தான் அசிம் முனீரும் பேசியிருக்கின்றார். ஸோ அப்போ போருக்கு தயாராகி கொண்டிருக்கிறதா பாகிஸ்தான், இல்லை இந்தியா அதை எதிர்கொள்ள தயாராகி விட்டதா? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நன்றி.